மீட்பை பெற ஆழமான விருப்பம் கொண்டு சரியான முடிவை எடுப்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 33ஆம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயு உவமையை நமக்கு எடுத்துரைக்கக்கூடியவராக இருக்கிறார். இன்றைய இந்த சக்கேயு உவமையின் வழியாக நாம் மீட்பை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஆழமான விருப்பம் கொண்டு சரியான முடிவை எடுக்க இயேசு நமக்கு இந்த நாளிலே அழைப்பு விடுக்கக்கூடியவராக இருக்கிறார். சக்கேயு வரி தண்டுவோருக்கு தலைவராக இருக்கிறார். இவர் அதிகமாக வரி வசூலித்து மக்களால் வெறுக்கப்பட்ட மனிதராக, சமுதாயத்தால் ஓரங்கட்டப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார். ஆனால் இவர் தன்னுடைய வாழ்விலே ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான விருப்பத்தை முதலில் கொண்டவராக இருக்கின்றார். ஏனென்று பார்க்கின்ற பொழுது, இவர் தன்னிடம் இருந்த வரி வசூலிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பதவியை, அந்த மிகப்பெரிய அதிகாரத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்ற ஆவல் கொண்டவராக இருக்கிறார். அவ்வாறு ஆவல் கொண்டு அதோடு மட்டும் நின்று விடாமல் அவர் குட்டையாக இருப்பதால் அத்தி மரத்தின் மேலே ஏறி அமர்ந்து ஆண்டவர் இயேசுவை காண அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இயேசுவை பற்றி அவர் கேள்விப்பட்டது, அவர் வல்ல செயல் செய்யக்கூடியவராக, நல்ல செயல்களை செய்யக்கூடியவராக, அற்புதங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த மனிதரை நான் கண்டே ஆக வேண்டும் என்று ஆழமான விருப்பம் கொண்டார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, இயேசு சக்கேயுவை கண்டவுடனேயே, சக்கேயுவே கீழே இறங்கி வா, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவர் சக்கேயுவை பார்த்து இயேசு கூறக்கூடியவராக இருக்கிறார். உடனேயே சக்கேயு இயேசுவை பார்த்து கூறிய பதில், நான் வரி வசூலித்து பல மக்களுடைய மனதை காயப்படுத்தி இருக்கிறேன். யார் யாரிடமிருந்தெல்லாம் நான் அதிகமாக வரி வசூலித்து யார் யாரையெல்லாம் நான் காயப்படுத்தினேனோ, யார் யாரையெல்லாம் நான் கஷ்டப்படுத்தினேனோ, அவர்கள் எல்லாருக்கும் நான் 4 மடங்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி சக்கேயு ஒரு தெளிவான சரியான முடிவை எடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று சக்கேயுனுடைய வாழ்வு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, சக்கேயுவை போல நாம் ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்று ஒரு தெளிவான ஆர்வம் கொள்ள வேண்டும். எப்படி சக்கேயு இயேசுவை காண்பதற்காக தன்னிடமிருந்த பதவி, தன்னிடமிருந்த அதிகாரம், தன்னிடமிருந்த செல்வம், அநியாயமாக சேர்த்து வைத்த சொத்துக்கள், செல்வம் எல்லாவற்றையும் அவர் விட்டுவிட்டாரோ, அதே போலவே நாமும் இயேசுவை காண வேண்டும் என்பதற்காக நம்மிடம் இருக்கக்கூடிய சுயநலம், நம்மிடம் இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, அநியாயமாக நாம் சேர்த்த செல்வம், அநியாயமாக நாம் சேர்த்த லஞ்சம், இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்கின்ற ஆர்வம் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நாம் சக்கேயுவை போன்று சரியான தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். நாம் யார் யாரிடமெல்லாம் இருந்து அதிகமாக வட்டி வாங்கியிருந்தாலோ, யார் யாரையெல்லாம் அதிகமாக காயப்படுத்தி இருந்தாலோ, அநியாயமாக லஞ்சம், ஊழல் போன்றவற்றால் நாம் செல்வம் சேர்த்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், அநியாயமாக பிறரை நம்முடைய வார்த்தைகளால் நாம் காயப்படுத்தியிருந்தோம் என்று சொன்னால், அவர்களுக்கு ஆறுதலாகவும் அநியாயமாக சேர்த்தவற்றை விட்டுவிட்டு நாம் யாரிடமிருந்து அவற்றை நாம் பெற்றோமோ அதற்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையை நமக்குள்ளே உருவாக்க வேண்டும். அவ்வாறு நாம் சக்கேயுவை போன்று தெளிவான சரியான ஒரு முடிவை எடுக்கின்ற பொழுது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாம் மீட்பை பெறுகிறோம். தனிப்பட்ட மனிதரின் வழியாக நம்முடைய குடும்பம் மீட்பை அடைகிறது. நம்முடைய குடும்பத்தின் வழியாக சமுதாயம் மீட்பை அடைகிறது. நம்முடைய இந்த சமுதாயத்தின் வழியாக நம்முடைய நாடு, அதன் பிறகு உலகம் முழுவதும் நாம் இறைவன் தரக்கூடிய மீட்பை ஆழமான விருப்பம் கொண்டு சரியான முடிவை எடுப்பதன் வழியாக நாம் முழுமையான மீட்பை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள முடியும். சிறப்பாக இந்த நாளிலே நாம் கேன்சர் என்கின்ற புற்றுநோயினால் துன்புறக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவர் இயேசுனுடைய தொடுதல் நிறைவாக கிடைக்கவும், அது மட்டும் இல்லாமல் துன்பத்தினால் தாங்க முடியாத வலியினால் துடிக்கக்கூடிய இந்த சகோதர சகோதரிகளுக்கு இயேசுனுடைய தொடுதல் உணர்வும் இயேசுனுடைய ஆறுதலும் கிடைப்பதன் வழியாக அவர்கள் நல்ல ஒரு மன அமைதியையும் முழுமையான உடல் சுகத்தையும் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.